வணக்கம். கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்த்துட்ருக்கவங்க நிறைய நேயர்கள் வந்து, சார் நீங்கள் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா அல்லது ராசியின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா, எந்த அடிப்படையில் நாங்கள் உங்கள் வீடியோவை பார்க்குறது அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னம் ராசி ரெண்டும் முக்கியம். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை. ஆகையினால லக்னம்தான் பிரதானம். இந்த லக்னத்தை வச்சு தான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே நடந்துகிட்ருக்கு. அதனால் நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ இப்போ போடுறது, இனி வருங்காலம் நான் போடக்கூடிய அத்தனை வீடியோ தொகுப்புமே லக்னத்தின் அடிப்படையிலான பலனே. நிறைய பேருக்கு உங்கள் நட்சத்திரம் ராசி தெரியும், லக்னம் தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அவங்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் எது லக்னம்னு தெரிஞ்சு அந்த லக்னத்துக்கான பலனை இதில் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா என்னுடைய பலன்கள் மேக்சிமம் சரியாகவே வரும். ஆக லக்னத்தின் அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள், பலன் சரியாகவே இருக்கும். இப்போ இந்த ஹேவிளம்பி வருஷம் சித்திரை மாதம்தான் வருஷம் பிறக்கும். இந்த வருஷம் பங்குனி முப்பத்தி ஒன்றாந்தேதி நைட்டே தமிழ் வருஷம் பிறக்குது. இந்த வருஷம் மகர லக்னம், துலா ராசி, விசாக நட்சத்திரத்தில் வருஷம் பிறந்திருக்கு. இந்த வருஷத்துடைய முக்கிய சிறப்பு என்னன்னா, இந்த வருஷம் ரெண்டு முக்கியமான திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக பயிற்சி இருக்குது. பதினெட்டு பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கும், கேது பகவான் கும்பராசிலேருந்து மகர ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி ஒரு நாலு மாதம் தனுசுலேருந்து விருட்சத்துக்கு வந்து போகிறார். இந்த அத்தனை கிரக பயிற்சிகளையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த தமிழ் வருஷம் கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுடைய லக்னாதிபதியே பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. பதினோராம் இடம் என்பது நம்முடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதை சொல்லக்கூடிய இடம். அங்கே லக்னாதிபதி சஞ்சாரம் செய்வது மிகவும் நற்பலனாகும்.
உங்களுடைய ரெண்டாம் அதிபதி குரு ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. அவரும் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு பணவரவு கொடுக்கும். ஒரு சிலருக்கு முன்னோருடைய சொத்து, மனைவி அல்லது கணவன் மூலமாக தனவரவு, ஆர் அன்எக்ஸ்பெக்டட் மணி எதிர்பாராத தனவரவை இந்த வருஷம் கொடுக்கும். பேச்சில் இனிமை கூடும், பேச்சால் சம்பாத்தியம் கூடும், பணப்புழக்கம் ரொம்ப சரளமாக இருக்கும், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும், எப்பயுமே லிக்விட் கேஷ் இருந்துக்கிட்டே இருக்கும், பர்ஸில் பணம் தாராளமாக இருக்கும். மூணாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. சகோதரர்களால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு சகாயம், உங்களால் அவர்களுக்கு நன்மை. நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய சூழ்நிலை அல்லது அவர்கள் உங்களை பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைய வேண்டிய காலகட்டங்கள், எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வரும். நீங்கள் நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்களை அப்டேட் செய்ய வேண்டிய காலகட்டங்கள் இது இந்த காலத்தில் உண்டு. நாலாம் இடம் சுக்கிரன். இந்த காலத்தில் வீடு கீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அதோட எஜுகேஷன் நல்லா இருக்கும். அம்மாவுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அஞ்சாம் அதிபதியாக புதன் வர்றார். என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, அடிக்கடி டூர் போவீங்க. லவ் அஃபேர்ஸ் அதிகமாக இருக்கும். லவ் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டு. குழந்தைகளால் சகாயம் ஆதாயம் உண்டு. கலைத்துறையில் ரொம்ப ஏற்றமாக இருக்கும். ஸ்பெகுலேஷன் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான காலங்கள் இது உண்டு. அதே சமயத்தில் அஞ்சில் புதன் இருக்கும்போது அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விடக்கூடாது. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக ஹேங்கிங் ஆஃப் பண்ணி முடங்கி கொள்ள வேண்டிய காலங்கள் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். யாருக்கும் பணம் கடன் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா பணம் வராது. நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம், திருடு போக வேண்டிய காலம், சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள். ஆறாம் அதிபதி சந்திரன். வேலை கிடைக்கும். அந்த வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கும். வேலையில் ப்ரொமோஷன் உண்டு. ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கடன் வாங்குவீங்க இந்த வருஷம். லோன் வாங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கும். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விஷனில் ப்ராப்ளம் எல்லாம் பார்த்துங்க. சளி தொல்லைகள் இல்லாமல் உடம்பை பார்த்துங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏழாம் அதிபதி சூரியன்.
மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் புதுசாக பார்ட்னர்ஷிப்போடு சேர்றதுக்கான வாய்ப்பு. ஓன் பிஸ்னஸ் சுமாராக இருக்க வேண்டிய காலம். லிட்டிகேஷன் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளை போராட வேண்டிய காலம் இப்போ உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக புதன் வர்றார். அங்கே குரு வேற சஞ்சாரம். குழந்தைகளால் பிரச்சனை, போராட்டம், அவர்களால் நன்மை, அவர்களால் பிரச்சனை, ரெண்டுமே இந்த காலத்தில் உண்டு. எட்டாம் இடம் அரசாங்க விஷயத்தில் எச்சரிக்கை, அரசாங்கத்தால் போட்டி பிரச்சனைகள், விபத்துகளை சந்திக்க வேண்டிய காலம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம், நித்த நித்தம் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு உண்டு. ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன், ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு, ஹையர் எஜுகேஷன் காரணமாக அப்ராடுக்கான வாய்ப்பு, நீண்ட தூர பிரயாணங்கள், இது அத்தனையுமே உண்டு. நீண்ட தூர என்டர்டெயின்மெண்ட் ஜாலிக்காக டூர் போக வேண்டிய காலம் உண்டு. அப்பாவுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இந்த காலத்தில் உண்டு. பத்தாம் அதிபதி செவ்வாய், நான் முதலே சொன்ன மாதிரி அரசாங்கத்தால் சகாயம், ஆதாயம், அதே சமயம் அவர்களால் பிரச்சனை, எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறதுக்கான யோகம், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்பட வேண்டிய காலம் அத்தனையுமே உண்டு. பதினொன்றாம் அதிபதியாக குரு வர்றார். அங்கே சனி வேற சஞ்சாரம், உங்கள் லக்னாதிபதி. உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை, அவர்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டிய காலம். ஃப்ரெண்ட்ஸால் உங்களுக்கு நற்பலன், அவர்களால் நன்மை, இது அத்தனையுமே உண்டு. பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டுக்கான வாய்ப்பு, விரயம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம். லோனை வாங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பன்னெண்டாம் இடம் உடல் ஆரோக்கிய குறைவு, வைத்திய செலவுகள் எல்லாம் இருந்தாலும் விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருந்துகிட்ருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய காலம் உண்டு. இந்த காலத்தில் ரெகுலராக புதன்கிழமை தோறும் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீ கிருஷ்ணருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, சிவனோடு சேர்ந்த அம்பாள் வெள்ளிக்கிழமை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம். இப்படி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும், ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பு, தேவையற்ற விரயம் நஷ்டங்கள் குறைக்கப்பட வேண்டிய காலம் உண்டு. நன்றி, வணக்கம்.